ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம், இடையிலே ஒரு நான்கு மாதத்தை தவிர்த்து பார்த்தால் மூன்று ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது இரண்டு குரு பயிற்சிகளையும் ராகு கேது இரண்டு ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சனி பயிற்சி பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். சனி உங்களுடைய ராசிக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ஆறிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தால் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு கூடிய சனி பகவான் ஆறிலே இருந்த காரணத்தினால் பலவிதமான நன்மைகள் எதிர்பார்த்தீர்கள். அது பலருக்கு பூர்த்தியானது, ஒரு சிலருக்கு பூர்த்தி ஆகவில்லை. அதற்கு அடிப்படைகள் பலவேறு காரணங்களாக இருக்கலாம். ஆறிலே வந்த சனி பகவான் உங்களுக்கு நோயை குண குணப்படுத்தினார், கடனை குணப்படுத்தினார், பலருக்கு இடமாற்றங்கள் இடமாற்றங்களை அளித்தார், புதிய வீடு வண்டி வாசல் வாகனங்களை அளித்தார். வாடகை வீட்டில் இருந்தவர்களுக்கும் புதிய வீடு கட்டாதவர்களுக்கும் அதிக வசதியுடன் வாழக்கூடிய வசதியுள்ள வீட்டை கொடுத்தார், வெற்றியை கொடுத்தார், போட்டி பொறாமைகளை ஒழித்தார். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் சிக்கல்கள் இருந்தாலும் அதிலே அதிலிருந்து வெளிவர வழிகாட்டினார். இப்படி பலவிதமான நன்மைகளெல்லாம் ஆறிலே இருந்து சனி பகவான் பலருக்கு கொடுத்தது என்பது உண்மையாகும். ஒரு சிலருக்கு கொடுக்கவில்லை என்பதும் உண்மையாகும். இப்பொழுது இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல இருக்கின்றார். கிட்டத்தட்ட அவர் மூன்று ஆண்டுகள் என்று கூட சொல்லலாம். மூன்று ஆண்டுகள் அவர் வக்கரமாகி மீண்டும் மீன மீனத்திலே இருப்பார். ஒரு சில கால ஒரு சில இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே வக்கர பயிற்சியாகி மேஷத்திற்கு வந்து திரும்பியும் அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். இந்த மீனத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் இங்கு வரக்கூடிய ரெண்டரை மூன்று ஆண்டுகளில் வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுக்கு தர இருக்கிறார் என்பதையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலில் அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு கூடியவராகி ஏழில் இருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் அங்கே ராகுவும் இருப்பார். ஏழாம் இடத்திலே சனியும் ராகுவும் இருப்பது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயங்கள் அல்ல. இருந்தாலும் அவர் அறுபது நாளிலே அந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்திற்கு வந்து விடுவார். பொதுவாக மூணு ஆறு பதினொன்னிலே ராகு கேது இருப்பது விசேஷம். சனி சென்றாலும் அந்த இடத்திலே ராகு வந்து விடுகின்றார். அந்த ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவை பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பார். இப்பொழுது ஏழிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் என்றால், பொதுவாக ஏழிலே ராகு கேதும் சனியும் இருந்தால் திருமண தடைகள், திருமண தாமதம், கணவன் மனைவிக்குள் சங்கடங்கள், சர்ச்சைகள், வீண் வம்புகள், திருப்திகரம் இல்லாத விஷயங்கள். மோசமான சனியாக இருந்தால், அதாவது சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் பார்வை செய்திருந்தால் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. ஏழாம் இடம் வலுப்பெறும். அதற்கு காரணம் ஏழிலே சனி பகவான் திக்பலம் அடைகின்றார். அதனால் கணவனையோ அல்லது மனைவியோ தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய அளவில் செல்வமும் செல்வாக்கும் சேர்த்து மிகப்பெரிய அளவிலே உயர்த்தி விடுவார் என்பதே விதி. உங்கள் சொந்த ஜாதகத்திலும் ஏழு இருக்கக்கூடிய சனி பகவானை குரு சம்பந்தமோ இல்லது புதன் சுக்கிரன் சம்பந்தமோ இருந்து ஏழு இருந்தாலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணலாம். ஆனால் ஒரே விஷயம் என்றால் காலதாமதமான திருமணம் ஆகும் என்பது மட்டும்தான் குறை. மற்ற வகையில் பெரிய குறைகள் இருக்காது. ஏழே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவானுடைய குரு வீட்டில் இருப்பதினால் எந்த தங்கு தடை இல்லாமல் திருமண வாழ்க்கையை கொடுப்பார், புத்திர பாக்கியத்தை கொடுப்பார், எண்ணிய எண்ணங்களை ஈடேற்க செய்வார், குறிப்பாக இடமாற்றங்களை தருவார், வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை தருவார். குரு பகவான் வீட்டில் இருப்பது மட்டுமில்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பதினொன்னிலே உச்சமாகி சனியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய காலத்தில் மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆரம்பத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்த சிறிது சிறிதாக கொடுக்க ஆரம்பித்த சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே யோகமும் அதிர்ஷ்டமும் கொடுப்பார். அப்போ ஏழே இருந்த சனி பகவான் கெடுக்க மாட்டாரா என்றால் நிச்சயமாக ஒரு சில சங்கடங்களை கட்டாயம் தருவார். காலதாமதமான திருமணம் என்று சொன்னேன்னா அது மட்டுமல்லாமல் உங்களுடைய செயலாலே உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை நீங்களே குறைத்துக் கொள்வீர்கள். காரணம், அவரே உங்களுக்கு ஆறுக்குடையவர் என்பதினால் உங்களுடைய முரட்டு சுபாவத்தினாலும் தேவையில்லாமல் பேச்சினாலும் தேவையில்லாத நடக்க நடவடிக்கையாலும் தேவையில்லாத சொல்லாலும் வீண் வீண் பெருமையாலும் ஈகோ என்று சொல்லக்கூடிய வரட்டு பிடிவாதத்தினாலும் தான் இப்படிப்பட்ட குணநலங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை கட்டாயம் குறையும். மற்றவர்கள் வெறுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உருவாகும். அதை நீங்கள் நிவர்த்தி செய்துவிட்டால் நிச்சயமாக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அளவற்ற நல்ல பலன்களை கொடுப்பார். ஏழு அவர் திக்பலம் அடைகிறார் என்பதும் மட்டுமில்லாமல் அடுத்த ஆண்டு பதினொன்றிலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். அதனால் பூர்ணமான நல்ல பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது.
எந்தெந்த வயதிற்குள்ளவர்களுக்கு எப்படி எப்படிப்பட்ட பலன்களாம் நடக்கும் என்பதை முதலில் பார்ப்போம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு எந்த விதமான சங்கடமும் இருக்காது. அவருடைய கல்வியெல்லாம் மிக பூர்த்தியாக செய்வார். அதுக்கு காரணம் ஆறிலே இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பதும், தொடர்ந்து குரு பகவான் அடுத்த ஆண்டு பத்திலே இருப்பதும் மோசம் என்று சொல்ல முடியாது. ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் அவர் நான்காம் வீட்டை பார்ப்பதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அருமையான முறையில் பெருமையான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். திரும் தேர்ச்சி பெறுவார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அற்புதமான முறையில் அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். அடுத்தபடியாக திருமண வயதில் உள்ளவர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் நிச்சயமாக அற்புதமான முறையில் திருமணம் நடக்கும். ஏழை சனி பகவான் இருந்தது கடந்த காலத்தில் இருபத்தொம்போது முப்பது வயது உள்ள உள்ளவர்கள் தாண்டியவர்களுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான முறையில் திருமணம் நடக்கும். அதற்கு குரு பகவான் வீட்டில் இருப்பதும் காரணம். வரக்கூடிய ஆண்டிலே உச்சம் பெற்ற குரு பகவானே சனி பகவானை பார்க்க போவது அடுத்த காரணம். புத்திர பாக்கியம் கட்டாயம் உண்டு, எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல். ஒரு சிலருக்கு காலதாமதமாக ஆகலாமே தவிர நிச்சயமாக புத்திர பாக்கியம் கட்டாயம் உண்டு. முதலில் சொன்னது போல பலருக்கு வெளியூர்கள் மாற்றங்களுக்கும் வெளிநாடுகளுக்கு மாற்றங்களாகவும் ப தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ கணவன் மனைவிகள் கட்டாயம் சேரலாம். ஒரு சிலர் ஒரு சிலர் இதற்காக பிரியக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். அது தற்காலிகமான பிரிவு, அது சுப பிரிவாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக பலவிதமான நன்மைகள் ஏழே இருக்கக்கூடிய சனி பகவானும் கட்டாயம் தருவார். முதலில் சொன்னது போல உங்கள் செயலாலும் உங்களுடைய குணத்தாலும் உங்களுடைய பேச்சாலும் உங்களுடைய நடவடிக்கையாலும் உங்களுடைய பிடிவாதத்தாலும் நீங்களே உங்களை கெடுத்து கொண்டால் தான் உண்டு. அதை நீங்கள் நிவர்த்திய புத்திசாலித்தனமாக, கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே மகா புத்திசாலி, உங்களுடைய ராசிநாதன் புதன் என்பதால் புதனுக்கும் சனிக்கும் நட்பும் உண்டு. ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் மேலே சொன்ன குறைபாடுகளை நீங்கள் நீக்கிக் கொண்டால் ஏழிலே வரக்கூடிய ஏழாம் ஏழிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு சிறிய சங்கடங்களும் கஷ்டங்களும் நிச்சயம் உங்களை விட்டு விலகும், உங்களை அணுகாது என்பதே உண்மை. யார் எது சொன்னாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அன்பாகவும் அறிவு சார்ந்து நீங்கள் அதை அணுகினால் நிச்சயமாக கஷ்டங்கள் ஏழிலே இருந்திருக்கக்கூடிய ஏழே வந்திருக்க வரக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு கஷ்டங்கள் வராது என்பதே தெளிவான உண்மையாகும். இப்போது அவருடைய பார்வையால் எந்தெந்த பார்வை எந்தெந்த வீட்டிற்கு கிடைக்கிறது என்பதை பார்ப்போம். பிறகு ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சனி பகவானுக்கு மூன்று விதமான பார்வைகள் உண்டு என்பது உங்களுக்கு தெரியும். முதல் பார்வை, அவர் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். கடந்த காலத்திலே என்ன செய்தார் என்றால், அவர் ஆறிலே இருந்து ஆறாம் வீட்டு சனி பகவான் ஒரு சில யோகங்களை கொடுத்தார், பலருக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னேன் அல்லவா. ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருந்து சனி பகவான் கணவன் மனைக்குள் ஒரு சில சுப விரயங்களையும் கொடுத்தார், வீண் விரயங்களையும் கொடுத்தார். அப்படிப்பட்ட வீண் விரயங்களெல்லாம் இனி இருக்காது. இனி வரக்கூடிய காலத்தில் சுப விரயமாக இருக்கலாம். அவர் மூன்றாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்த்ததினாலும் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்த்ததினாலும் இப்போது அது சனியினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கு நேரடியாக கிடைப்பதினால் கடந்த காலத்தில் தந்தையாருக்கு ஏற்பட்ட இழப்பு, நஷ்டம், அசிங்கம், அவமானம், தேவையற்ற வீண் விரய செலவுகள், உழைப்புகள், உங்களால் க இந்த கன்னிராசிக்காரர்களுக்கும் அவருடைய தந்தைக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சல், சங்கடங்கள், காரியத்தடை, பலவிதமான சங்கடங்களாம் இனி வரக்கூடிய காலத்திலே நிச்சயமாக இருக்காது. அதற்கு காரணம் சனி பகவானுடைய பார்வை நேரடியாக ஒன்பதாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஒன்பதாம் வீட்டுக்கு அவர் ஒன்பது பத்து கூடியவர், உங்களுடைய ராசிக்கும் அவர் ஐந்து ஆறு கூடியவர் என்பதால் அவருடைய பார்வை ஒன்பதாம் வீட்டின் மூலமாகவும் சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சத்தையும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் என்ன என்றால் தெய்வ அருள் பூர்ணமாக கிடைக்கும்.
இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தந்தைக்கு உயர்வு நிலை உண்டாகும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள், நஷ்டங்கள், சங்கடங்கள், வீண் விரயங்கள், வீண் அலைச்சல்கள், வீண் உழைப்புகள் எல்லாம் பூர்ணமாக அப்படியே வெற்றியாக மாறி தந்தையினுடைய உயர்வு நிலை, பொருளாதார உயர்வு, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் இளையவர்களாக இருந்தால் தந்தைக்கும், நீங்களே வாலிபர்களாகவும் யுவதிகளாகவும் இருந்தால், அதாவது முப்பது வயதை இருபத்தைந்து முப்பது வயதை கடந்தவர்களாக இருந்தால் தனியாக திருமணம் வாழ்க்கை திருமண தனியாக திருமணம் செய்து கொண்டு தனியாக நீங்கள் வாழக்கூடிய அமைப்புகள் இருந்தால் இந்த சௌபாகியங்களும் இந்த அதிர்ஷ்டங்களும் பூர்ணமாக உங்களை தேடி வரும். ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சத்தையும் பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம், தனப்பிராப்தி, விரும்பிய எண்ணங்கள் ஈடேறுவது, குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், இவ்வளவு நாள் பிரிக்க முடியாது இருந்த சொத்து சுகங்கள், ஒரு கால் பலருக்கு சொத்துகள் முன்னோர்கள் வகையில் தந்தை வகையிலோ பாட்டியா பாட்டனார் வகையிலோ இருக்கலாம். அப்படிப்பட்ட சொத்துக்களெல்லாம் ச ஏதோ ஒரு காரணத்துக்காக அண்ணந்தம்பிகளுக்கு தகராறுக்காகவோ பங்கும் பங்காளிகள் வகையில் பிரிக்க முடியாத சொத்துக்களெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியால் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அந்த சொத்து சுகங்களெல்லாம் விற்று நல்ல நல்ல விலைக்கு நீங்கள் நினைக்கின்ற விலைக்கே விற்று உங்களுக்கு பெரிய அளவிலே பணங்கள் வரலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரலாம். ஏதோ ஒரு காரணத்தினால் கணத்தில் போட்ட கல் போலோ போலோ விற்க முடியாத சூழ்நிலையிலோ அல்லது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் இருந்த காரணத்தினாலோ இல்லை அக்கம் பக்கத்தினுடைய தகராறுக்காகவோ விற்க முடியாத இந்த சொத்துக்களெல்லாம் இந்த சனி பகவான் சனி பகவான் சனி பார்வையால் அந்த சொத்துக்களெல்லாம் நல்ல விலைக்கு விற்று உங்களுக்கு பெரிய பொருளாதார லாபங்களும் பொருளாதார ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயம் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக உங்களுடைய தரமும் கட்டாயம் உயரலாம். ஒன்பதாம் வீடு என்பது தெய்வ பக் தெய்வத்தை தெய்வ பக்தியை குறிக்கக்கூடிய இடம். நீண்ட நாட்களாக குலதெய்வத்தினுடைய அருளுக்கு பாத்திரமாக இருப்பவர்கள் குலதெய்வத்தினுடைய எல்லை தெரிந்து குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். மகானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புனித நதிகளுக்கு சென்று நீராடக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யலாம். ஒரு சிலர் வலிமையான ஜாதகமாக இருந்து அற்புதமான தசாபுத்தி நடந்தால், ஈடுபட்டிருக்கின்ற துறை பிரபலமான துறையெல்லாம் இருந்தால் நீங்கள் அதில் மிக பெரிய அளவிலே கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக அவருடைய பார்வை, முதல் பார்வை மிக மிக அற்புதமான முறையிலே உங்களுடைய வாழ்க்கை தரத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் பூர்ணமாக உயர்த்தும் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அவர் ஐந்துக்கும் உடையவர், ஆறுக்கும் உடையவர். முதலிலே சொன்னது போல உங்கள் செயல்தான் ஆறாம் வீட்டு பலன் என்றது. ஆறாம் வீடு என்ற முறையிலே தேவையற்ற வீண் பிடிவாதத்தினாலும் புரட்டு பேச்சாலும் தேவையற்ற உங்களுடைய குண விசேஷங்கள் இல்லாததினால் பலவிதமான சங்கடங்களை நீங்களே தேடிக்கொள்வீர்கள். அதே வேளையில் அவர் ஐந்து குடையவர் என்பதனால் உங்களுடைய அதிர்ஷ்டத்தினாலும் தெய்வ பக்தியாலும் புத்திசாலித்தனத்தினாலும் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். சனி லக்னத்தை பா ராசியை பார்த்து விட்டதால் எல்லாமே கெட்டுவிடாது. அதனால் பலவிதமான நன்மைகளும் உண்டு. காரணம், அந்தந்த வீட்டுக்கு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தான் நாம் கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவர் ஐந்து குடையவர் என்பதால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். ஆறாம் வீட்டு பலன்கள் என்பதால் உங்கள் செயல் மூலமாகும். ஒருவேளை உங்களுடைய தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் ஆறாம் வீட்டு மூலமாக ஒரு சிலருக்கு கடன்களும் உடல் நோய்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது உங்கள் சொந்த ஜாதகத்தையும் ஈடுபட்டிருக்கின்ற துறை ஈடுபட்டிருக்கின்ற துறையை விட உங்களுடைய சொந்த ஜாதகத்திலும் அதற்குண்டான தசாபுத்திகள் மூலமாக அதை நாம் பார்த்தால் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மொத்தத்தில் அவருடைய பார்வை அந்த ஆறாம் உங்களுடைய செயலை தவிர்த்து விட்டு பார்த்தால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அவருடைய பார்வையால் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு சுபமான வகையிலும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கும் பேர் புகழுக்கும் எந்த விதமான குறையும் இருக்காது என்பதே நிச்சயமான தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். அடுத்தபடியாக அவருடைய பத்தாம் பார்வையாக நான்காம் மீட்டருக்கு கிடைக்கிறது. நான்காம் மீட்டருக்கு அவர் ரெண்டு மூன்று கூடியவராகி நான்குக்கு நாலிலே இருக்கின்றார். இதன் மூலமாக என்னவென்றால் பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவானும் நாலாம் வீட்டை பார்க்கின்றார்கள். ஆக நாலாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டு ப பார்வையும் ஐந்தாம் வீட்டு பார்வையும் கிடைப்பதினால் கடந்த காலத்தில் நாலுக்கு நாலாம் வீட்டு அதிபதி நாலுக்கு ஆறிலே இருந்த காரணத்தினால் உங்களுடைய உடல் நலிவு, உங்கள் தாயாருடைய உடல் உடல் ஆரோக்கிய பாதிப்பு, படிப்பில் தடை, இளையவர்களுக்கு படிப்பில் தடை, தாமதம், அரியர்ஸ் வைத்திருப்பது போன்ற விஷயங்களெல்லாம் பூர்த்தியாக நிவர்த்தியாகி இளைஞர்களும் இளம் பெண்களும் படிப்பில் பூர்ணமாக சாதனை படைப்பார்கள். உடல் நலிவு இருப்பவர்கள் பூர்ணமான ஆரோக்கியத்துக்கு வருவார்கள். உங்களுடைய தாயாருடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். நாலாம் வீட்டை நாலாம் வீட்டு அதிபதியும் ஐந்து குடைவரும் பார்ப்பதினால் நிச்சயமாக சொந்த வீடு கனவு ஆறாம் ஆறில் இருக்கக்கூடிய சொந்த வீடு கட்டி போனவர்கள் உண்டு. போகாதவர்களெல்லாம் அவருடைய கனவுகளும் ஆசைகளும் இந்த நான்காம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் சொந்தமாக வீடு கட்டி அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் நிச்சயமாக கனவு இல்லங்களை கட்டி அதில் குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அவரே ஆறு குடைவர் என்பதனால் கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது தனியார் நிறுவனங்கள் மூலமாகவும் குறைந்த வட்டிக்கு நியாயமானவர்களிடத்திலே கடன்கள் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் கனவு நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த சனி பகவான் பூர்ணமாக உங்களுக்கு கொடுப்பார் என்பதை எதிர்பார்க்கலாம். குருவினுடைய பார்வை அந்நாலாம் வீட்டுக்கு விழுவது மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலத்தில் அவர் உச்சமாவதினாலும் நான்காம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்து இருந்தாலும் நாலாம் வீட்டு அதிபதி உச்சம் என்ற காரணத்தினாலும் நாலாம் வீட்டு நல்ல பலன்கள் பூர்ணமாக உங்களுக்கு தொடரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பலருக்கு தாயின் மூலமாக தாயினுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் உண்டாகும். ஆண்களுக்கு மனைவியின் மூலமாக அதிர்ஷ்டம் என்று சொல்லவில்லையா, தாயார் தா பெண்ணுக்கு தாய் விட்டு சீ சீதனமாக நகைகளோ அல்லது நிலங்களோ அல்லது ஃப்ளாட்டுகளோ கழனிகளோ ஏதோ ஒரு வகையில் பூமி மூலமாகவோ அது பணம் மூலமாகவோ பொன்னகைகள் மூலமாகவோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அவர்களுக்கும் ஒரு அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். இப்பொழுது சனியினுடைய சஞ்சாரத்தை ஏழிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் எந்தெந்த பலன்களை செய்யப் போகிறார் என்பதை பார்த்தோம். அவர் பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை முதலில் பார்க்கலாம். இதில் என்ன விசேஷம் என்றால் கன்னிராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு கடந்த காலத்தில் எட்டிலே சனி இருந்தார். அதாவது அஷ்டம சனி. அஷ்டம சனி ராசிக்கு எட்டிலே இருந்தால்தான் அஷ்டம சனி என்று கணக்கில்லை. எந்த வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்றாரோ அந்த வீட்டினுடைய பலனை அவர் கட்டாயம் கெடுப்பார். கடந்த காலத்தில் மூத்த சகோதர ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய கடகத்துக்கு அவர் எட்டிலே இருந்த காரணத்தினால் உங்களுடைய வெற்றியெல்லாம் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லாமல் போனது என்பதே கடந்த கால உண்மையாகும். எவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் மூத்த சகோதர சகோதரியுடன் நல்ல பேர் வாங்க முடியவில்லை. அவரால் கருத்து வேறுபாடு. அப்படியே ஒற்றுமையாக இருந்தால் அவருடைய அவர்கள் மூலமாக கொடுக்கல் வாங்கலில் தகராறு எல்லாமே சுபமாக சென்றால் அவருடைய உடல்நிலை பாதிப்பு, அவர்களால் வைத்திய செலவு என்று ஆக மூத்த சகோதர சகோதரர்கள் வகையிலும் வெற்றி வகையிலும் பண வகையிலும் தங்கு தடை போட்டி போராமை என்று பல வகையில் சங்கடப்பட்டவர்கள் அதிகம் பேர் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய பயிற்சியால் அஷ்டம சனி பதினோராம் மீட்டருக்கு பூரணமாக விலகிவிட்டது. அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய வயதிற்கேற்றார் போலும் சொந்த ஜாதகத்தின் அமைப்பின் பிரகாரமும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் மிகப்பெரிய வளங்களும் வாய்ப்புகளும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். உங்களுக்கு கடந்த காலத்தில் நீதிமன்றங்களில் அதாவது வழக்குகள் இருந்தாலோ மற்ற சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தாலோ எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும், வெற்றி உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறும். காரணம், பதினோராம் மீட்டருக்கு அஷ்டம சனி நீங்கியதே அதற்கு முழு காரணமாகும். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் மீட்டருக்கு ஏழிலே சனி பகவான் இருந்ததால் உங்களுக்கு தேவையற்ற பண ஆறிலே இருந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும், ஆறிலே இருந்த சனி பகவான் உங்களுக்கு பல நல்ல பலன்களை கொடுத்தாலும் அவர் பன்னெண்டாம் வீட்டை பார்த்ததினால் தேவையற்ற வீண் செலவுகள், தேவையற்ற வீண் விரயங்கள், தேவையற்ற வீண் விரய செலவுகள் போன்ற எண்ணற்ற தேவையல்ல தேவையற்ற விரயங்களெல்லாம் ஆனது. இனி வரக்கூடிய காலத்தில் எட்டாம் மீட்டருக்கு அவர் எட்டிலே மறைந்ததால் பன்னெண்டாம் மீட்டருக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள், தேவையற்ற அலைச்சல்கள், திருச்சல்கள், உடல் நலிவு என்ற எல்லா விதமான சங்கடங்களும் பூர்ணமாக உங்களை விட்டு விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் தந்தையால் இருந்த விரோதங்கள், தந்தை உறவுகள் மூலமாக இருந்த சங்கடங்கள், ச சங்கடங்கள், சொத்து பிரச்சனை என்று சகல விதமான தேவையற்ற விஷயங்களெல்லாம் உங்களை விட்டு பூர்ணமாக விலகிவிடும் என்பது உண்மையாகும். ரெண்டாம் வீட்டிற்கு அவர் நாலு ஐந்து குடைவராகி ஐந்தில் இருந்ததால் ஒரு பலவிதமான நன்மைகள் அவர் குடும்பத்தின் மூலமாக செய்தார் என்பதே உண்மை. இப்போது ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே சென்றாலும் பொதுவாக சனி பகவான் ஆறிலே இருக்கலாம். அந்த வகையிலே ரெண்டாம் வீட்டிற்கு ஆறிலே இருக்கக்கூடிய சனி பகவான் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு செய்வார். அதே நேரத்தில் பொருளாதாரத்திலும் ஒரு சில சங்கடங்களையும் குடும்பத்தில் சில குழப்பங்களையும் உண்டு பண்ணுவார். அதற்கு ஆதரவாக ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் சனியினுடைய சஞ்சாரம் ஆறிலே இருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டிற்கு ஆறிலே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு பெரிய சங்கடங்களையும் சர்ச்சைகளையும் பெரிய பொருளாதார இழப்புகளையும் ஏற்படுத்த மாட்டார் என்பதை தாராளமாக நீங்கள் நம்பலாம். இருந்தாலும் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் ஆறிலே யோகா ரெண்டு ரெண்டுக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் மாறிலே மறைக்கக்கூடிய காரணத்தினால் பொருளாதாரத்திலும் தேவையற்ற குழப்பங்களையும் வீட்டிலே உண்டு குடும்பத்திலே உண்டு பண்ணுவார் என்பதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்கள் வாக்கிலே தான் உங்களுடைய நிம்மதி அடங்கியிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக குரு பகவான் பத்திலிருந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் தலைக்கு வந்தது தலப்பாயோடு போன போனது போல பெரிய சங்கடங்களும் பொருளாதார வீழ்ச்சிகளும் நிச்சயமாக இருக்காது என்பது ஆறுதலான விஷயம். அதைவிட கூடுதலான உங்களுக்கு அதிர்ஷ்டமே ஆறிலே இருந்த சனி பகவான் ஆறிலே இருப்பது போலே மீண்டும் அவர் ஏழிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறிலே வருகின்றார். ஆறிலே இருந்த சனி பகவானுக்கு குரு பார்வை கிடைக்கவில்லை. ஆனால் ஆறிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை இருப்பதினால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கட்டாயம் அமையும் என்பதும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ரெண்டாம் மீட்டரை பற்றி நாம் மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்தோம். குருவினுடைய பார்வையாலும் ரெண்டாம் மீட்டருக்கு ஆறிலே மறையக்கூடிய சனி பகவான் பெரிய சங்கடங்களை தராது. அதே வேளையில் இன்னொரு கணக்கு தான் வீட்டிற்கு ஆறிலே மறையக்கூடிய சனி பகவான் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தனப்பிராப்தியும் தருவார் என்பதும் மற்றொரு கணக்கு. அது சொந்த ஜாதகத்தினும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த பலன்கள் உங்களுக்கு அமையும் என்பதும் தெளிவான கணக்காகும். இப்போது மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் நாம் தெளிவாக பார்க்கலாம். கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு நாலிலே அர்த்தாஷ்ட சனியாக இருந்தார். இப்போது மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஐந்திலே மாறியிருக்கின்றார். அது நன் நல்ல அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டை பார்ப்பதினால், அதாவது ரிஷபத்தை பார்ப்பதினால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீச இருக்கிறது. காரணம், தான் வீட்டிற்கு ஐந்திலே இருந்த காரணத்தை மட்டும் இல்லாமல் தான் வீட்டிற்கு ஏழிலே சனி பகவான் பார்ப்பதினாலும் அந்த ஏழாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது பத்து கூடியவராக இருப்பதினால் குறிப்பாக இளையவர்கள் திருமணமாகாது இருக்கின்ற தம்பிகளோ தங்கிகளோ அவருடைய வாழ்வு கட்டாயம் திருமணமாகும். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். அவர் வயதிற்கேற்றாற்போல் நல்ல பலன்கள் அமோகமாக இருக்கும். அதைவிட முக்கியமான விஷயம், இளைய சகோதர ஸ்தானத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதால் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் எந்த துறையாக இருந்தாலும் மிக பெரிய வெற்றியும் யோகமும் லாபங்களும் எண்ணிய எண்ணங்களும் கட்டாயம் அவர்களுக்கு ஈடேறும். சகல விதமான சௌபாகியங்களும் இளையவருடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிற்கு சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை என்ற வகையிலே கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டை சனி பார்த்ததனால் எதிலும் ஒரு நிதானமும் மந்தமாக இருந்தீர்கள். இப்போது சனி பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடை கிடைக்கவில்லை, மாறாக பதினோராம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நிச்சயமாக எடுத்த காரியங்கள் முழு முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நீங்களும் வெற்றி அடைவீர்கள், உங்களை நம்பியவர்களும் வெற்றி அடைவார்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் மிகப்பெரிய ஆதரவாகவும் லாபங்களாகவும் கட்டாயம் அமையும். மூன்றாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வெளி தொடர்புகளும் பெரிய மனிதருடைய தொடர்பும் விஐபிகளுடைய நட்புகளும் கிடைக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவிலே முன்னோக்கி செல்லும். முதலில் சொன்னது போல நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கேற்றார் போலும் மிக மிக அற்புதமான பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதனால் பல விதமான லாபங்களும் வெற்றிகளும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை கிடைப்பது பார்வை கிடைப்பதனால் மூன்றாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டுக்கு குரு பார்வையும் கிடைப்பதனால் இளையவர்கள் மூலமாக சம்பாத்தியம் குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். ஒருவர் சம்பாதித்தது போய் பல பேர் ரெண்டு மூன்று பேர்கள் நான்கு பேர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் குடும்பத்தில் உண்டாகும். அதன் மூலமாகவும் பொருளாதார ஏற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் காணக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது ஐந்தாம் வீட்டை பார்ப்போம். கடந்த காலத்தில் ஐந்துக்கு இரண்டில் இருந்த சனி பகவான் இப்போது ஐந்தாம் வீட்டிற்கு பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டது. என்ன, ராசிக்கு மூன்றிலே சென்றால் தானே ஏழரை சனி விலகும் என்று நீங்கள் கேட்கலாம். அது உண்மைதான். அதைவிட உண்மை, ஒவ்வொரு ராசிக்கும் பாட பார்க்கும்போது சனி பகவான் எட்டிலே இருந்தால் ஒரு ராசிக்கு ஒரு வீட்டிற்கு எட்டிலே இருந்தால் எப்படி அந்த வீடு பாதிக்கப்படுமோ அதே போல் மகரத்திற்கு இவ்வளவு நாள் ஏழரை சனி நடந்தது, உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே நடந்தது. அந்த ஐந்தாம் வீட்டிற்கு அவர் மூன்றிலே சென்று விட்டதால் ஐந்தாம் வீட்டிற்கு பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டதே என்ற அர்த்தம். இதே வேளையில் சனி பகவான் எதிர்காலத்தில் சிம்மத்திலே சஞ்சரிக்கும் போது ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே சனி பகவான் என்பால் ஐந்தாம் வீடு சம்பந்தமான சங்கடங்களும் கஷ்டங்களும் வரும்.
அந்த காலகட்டத்தில். ஆனால் இப்போது ஐந்தாம் வீட்டிற்கு மூன்றிலே சேரிக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பூரணமான சுபிட்சங்களையும் லாபங்களையும் வெற்றிகளும் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களையும் பூரணமாக தருவார் என்பதும் நீங்கள் நம்பலாம். அதன் மூலமாக திருமணமாகி குழந்தை இருப்பவர்களுக்கு குழந்தைகளால் ஆதாயம், வளர்ந்த குழந்தைகளால் பேர் புகழ் பேர் புகழ் கௌரவம், இப்போ திருமண வயதில் இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு அமையும். பலருக்கு புத்திர பாக்கியம் இனிக்கும், புத்திர பாக்கியம் புத்திர பாக்கியம் கிட்டும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதன் மூலமாக கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிம்மத்திலே உச்சமடைந்து அவரும் பார்வை செய்வார். அப்போது பூர்ணமாக எல்லா விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு உண்டாகும். அவர் விரையாதிபதி என்ற காரணத்தினால் கடன்களும் உண்டாகும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் உண்டு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் வீட்டிற்கு பூரணமாக ஏழரை சனி விட்டு விட்டதே அதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஆகும். ஆறாம் வீட்டை பார்த்தோம். ஆறிலே ராகு வரப்போகின்றார். ஆறுக்கு இரண்டிலே சனி சனி பகவான் இருக்கின்றார். ஆறிலே ராகு வருவதனாலே போட்டி, பொறாமை, எதிர்ப்பு, சங்கடங்கள், உடல் நலிவு போன்ற ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக ராகு பகவான் தீர்த்து வைப்பார். அதற்கு ஆதரவாக குரு பகவானுடைய பார்வையும் இருக்க இருக்கிறது என்பதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும் என்பது தெளிவு. எட்டாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் மூலமாக வம்பு, வழக்கு, சங்கடங்கள், மரணம், அவப்பேர் சென்று என்னென்ன கெட்ட விஷயங்கள் எட்டாம் வீட்டின் மூலமாக இருக்கிறதோ அத்தனையும் உங்களை விட்டு விலகிவிடும். அதனால் நிச்சயமாக எட்டாம் வீட்டை பொறுத்தவரை எந்த விதமான சங்கடங்களும் கவலைகளும் இல்லை என்பதை நீங்கள் தைரியமாக நம்பலாம் என்பதும் உண்மையாகும். ஒன்பதாம் வீட்டை பற்றி நாம் முதலிலே பார்த்து விட்டோம். பத்தாம் வீட்டிற்கு உங்கள் சனி பகவான் எட்டு ஒன்பது குடையவராகி உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறு குடையவராகி பத்துக்கு பத்தில் ஏழிலே நிற்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் இருந்த தொழில் போட்டியோ போரா தொழில் போட்டியோ தங்கோ தடையோ அவரவர் மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேற முடியாமல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருப்பவர்களுக்கு சொன்ன நேரத்தில் பணம் கைக்கு வராமலோ அல்லது தொழிலாளர்கள் பிரச்சனையோ எது எப்படியா இருந்தாலும் அப்படிப்பட்ட பிரச்சனைகளாம் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகி விலகி எண்ணிய எண்ணங்கள் மூலமாக உங்கள் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய தொழில் விஸ்தீரணமாகும். காரணம், பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் அந்த பன்னெண்டுக்கு சனி யோகாதிபதி என்பதால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் உங்களுடைய தொழில் நிச்சயமாக யோகத்தையும் லாபத்தையும் கட்டாயம் அடைவார் என்பது உண்மை. உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு நாலாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் தொழில் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகளும் கட்டாயம் உண்டாகும். பத்தாம் வீட்டிற்கு ஏழாம் வீட்டை குருவும் சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் பலர் புதிய பங்குதாரர்கள் மூலமாகவும் அல்லது நல்லவருடைய தொடர்பாலும் மிக பெரிய அளவிலே நீங்கள் கொடி கட்டி பறப்பீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், அரசாங்க பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடுகள் சென்று வேலை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் பூரணமாக வேலை அற்புதமான வகையிலே கிடைக்கும். சரியான முறைகள் முறையில் இளைஞர்களும் இளம்பெண்களும் கட்டாயம் இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதும் தெளிவு. ஆக கன்னிராசிக்கு ஏழிலே சஞ்சரிக்கக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஒரு சில சங்கடங்களை கொடுத்தாலும் அவர் பார்வை மூலமாகவும் மற்ற வீட்டின் மூலமாகவும் அவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஏழிலே சனி வந்து விட்டார், கெடுத்து விடுவார் என்று அச்சப்பட தேவையில்லை. உங்கள் செயலின் மூலமாகத்தான் அந்த சங்கடங்கள் இருக்கும். அவர் ஏழிலே சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆறிலே வந்திருப்பது மகத்தான யோகத்தையும் லாபத்தையும் வெற்றியும் தருவார். அதற்கு ஆதரவாக குரு பகவானுடைய பார்வையும் இருக்கிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் செயல் பணிவும் அன்பும் நிதானமும் இருந்தால் ஏழே வந்திருக்க சனியால் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. அற்புதமான முறையிலே திருமணம், குழந்தை பாக்கியம். ஏழு என்பதே திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம்தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது குரு வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்பதினாலும் அடுத்த ஆண்டு குரு பகவான் பார்வை செய்வார். உங்கள் ஜனன ஜாதகத்திலே குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர சம்பந்தமும் சனிக்கு இருந்திருந்தால் எந்த விதமான சங்கடங்கள் இருக்க இல்லாமல் மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகவும் யோகமாகவும் பலவிதமான நன்மைகளும், குறிப்பாக வெளியூர்கள் வெளிநாடுகள் சென்று சென்று சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பலருக்கு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் பட்டம் பதவிகளும் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கும் கௌரவம் பதவிகளும் தேடி வரும். அவர்களும் இதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை வரவழைத்துக் கொள்ளலாம் என்பதே உண்மையாகும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலம் சகல விதமான சௌபாகியமும் அடைய இருக்கிறது. அதற்கு ஆதரவாக குருவும் ராகுவும் இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நன்றி, வணக்கம். இப்பொழுது சனிப்பெயர்ச்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனிப்பெயர்ச்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள் குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த கால இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.